நமஸ்காரம். கோவிலுக்கு செல்கிறோம், எதற்காக என்று கேட்டால் பல கோணங்களிலிருந்து பதில் வரும். கம்ப்ளைண்டாகவும் வரும், பாராட்டாகவும் வரும், கோபத்தோடும் வரும். பகவானே எல்லாம் கலந்தவர் தானே. பெருமானிடம் வேண்டிக் கொள்வதற்கு ஏதோ குடும்பத்தில் குறைபாடுகள் நிறைவேற வேண்டும், வேண்டிக் கொள்வதற்காக கோயிலுக்கு செல்கிறோம். பரிகாரமாகவும் இருக்கலாம். இது ஒரு குழு. அப்படி ஒன்றும் பெரியதாக வேண்டுதல் இல்லை. வெள்ளி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களாக இருந்தன. அப்படியே குழந்தைகளை அடைத்துக் கொண்டு ஒரு வண்டி எடுத்துக்கொண்டு விடுமுறை நாளை நல்ல ஜனமாக கழித்து வரலாம், இதற்காக வந்தோம். நல்ல பிரசாதம் கிடைக்கிறது, பெற்றுக்கொண்டு போகலாம். ஒரு நாள் நல்ல பொழுதாக கழியும். அதற்கு மேல் பெரிய வேண்டுதல்கள் ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு கோஷ்டி. நண்பர்களோடு மகிழ்ச்சியாக வந்து ஆங்காங்கு நின்று சிற்பங்களுக்கு முன்னால், கோபுரங்களுக்கு முன்னால், நல்ல புல் தரை, மரம் செடி கொடிகளுக்கு முன்னால் இங்கெல்லாம் நின்று போட்டோ எடுத்துக்கொள்வது, செல்ஃபி எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். அத்தோடு போட்டோ. சிற்பக்கலைகளை பாராட்ட வந்தோம், போட்டோ எடுத்துக்கொண்டோம். இது ஒரு குழு. இல்லை இல்லை, இப்படி எல்லாமா வர முடியும்? பெருமானிடத்தில் ஞானம் கொடு, பக்தி கொடு, என்னுடைய குற்றங்களை எல்லாம் போக்கு, பாபங்களை செய்யாமல் தடுப்பாய், இப்படியெல்லாம் மனமுருகி வேண்டிக் கொண்டு போக வந்தேன். உலக ரீதியாக வேண்டுதல் இல்லை. இந்த உலகத்தை தாண்ட வேண்டும், கடக்க வேண்டும், மீண்டும் பிறக்கக்கூடாது, அதற்காக வேண்ட வந்தேன். இப்படி ஒரு கோஷ்டி. இப்படி பலதரப்பட்டவர்கள் வருகிறார்கள். ஓ, கோயில் என்று சொன்னாலே அதற்குரிய சாங்டிட்டியை குறைக்கலாமா?
அது ஒரு புனிதமான இடம் இல்லையா? அது என்ன பிக்னிக் ஸ்பாட்டா? இல்லையே, புனித ஸ்பாட். அப்படி இருக்கும்போது நெக்குருகி நின்று பெருமானிடத்தில் பிரார்த்திக்கத்தானே போக வேண்டும். இதுதான் வாதம் வைப்பார்கள். அதற்கு எதிர்வாதம், பெருமானை பார்த்து மகிழ்ச்சியோடு இருக்க போகிறோமா, குழந்தைகளோட ஆனந்தமாக இருக்க போகிறோமா? அதுக்கு தானே கோவில். அதை விட்டுவிட்டு நான் உன்னை இழந்து விட்டேனே, மீண்டும் மீண்டும் பிறக்கிறேனே, இவ்வளவு பாபம் செய்து விட்டேனே, இப்படியெல்லாம் அவர் முன்னால் நின்று அழுது கொண்டு வருத்தப்படுறதுக்காக கோவிலுக்கு போகிறோம். சந்தோஷப்படுவதற்கு தானே பிரம்மம். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத்னு உபனிஷத்து சொல்லுகிறது. ஆனந்தமே உருவானவர் கடவுள். அப்ப சந்தோஷிக்கத்தானே போகிறோம். அதற்கேன் அவர் முன்னால் நின்று கொண்டு அழ வேண்டும்? இது ஆழ்வார்கள் அழுதார்கள் என்றால் அது அந்த காலம். என் புலன்கள் படுத்தம்பாடு தாங்கவில்லையே, நரகத்துக்கு போகும் பாவங்களை செய்திருக்கிறேனே, இப்படியெல்லாம் அழுது கொண்டிருந்தால் நம் குழந்தைகளுக்கு புரிய போகிறதா? அதனால் அதெல்லாம் செய்யக்கூடாது. நன்றாக போக வேண்டும், போட்டோவும் எடுத்துக்கொள்ள வேண்டும், பிரசாதம் சாப்பிட வேண்டும், ஒரு நாள் சந்தோஷமாக இருப்போமே. இப்படி எதிர்வாதமும் இருக்கும். நெக்குருகி வேண்டுதல், மனமுருகி வேண்டுதல் என்றாலே உடனே ஏதோ அழுகைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். வீட்டில் ஒரு துளி சண்டை வந்தாலே குழந்தைகளும் அழுகிறார்கள், பெரியவர்களும் அழுகிறார்கள். தினப்படி தொலைக்காட்சியில் பார்க்கும்போது பாதி தொடர்கதைகள் அழுகைதான், எதுவோ கஷ்ட நஷ்டங்கள் தான். அதெல்லாம் பார்க்கும்போது யாரும் அழுகையாக தெரிவதில்லை. சீரியல் பார்க்கிறோம்னு சந்தோஷம்தான் படுகிறார்கள். ஆனால் அது இருப்பது அழுகை. ஆனால் பெருமானிடத்தில் அழுகை என்றாலே அது அழுகை அல்ல, வருத்தமும் அல்ல. நல்ல கதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டுகிறோம், ஆனந்தம் பெறுவதற்குத்தான் வேண்டுகிறோம். பின் ஆழ்வார்களெல்லாம் ஓவோ என்று அழுதிருக்கிறார்களே, பெருமானுடைய குணத்தை நினைக்கும் போதும் நமக்கு இருக்கிற தோஷங்களை நினைக்கும் போதும் இத்தனை தூரம் நமக்கு நல்லது செய்திருக்கிறாரே என்று நினைத்து அந்த நன்றி உணர்வோடு தான் சில சொட்டு கண்ணீர்கள் வருகின்றன. அதை வருத்தம்னு நினைக்கவே வேண்டாம்.
அப்படியே நாம் தவறிழைத்து பெருமான் முன்னால் நின்று வேண்டினாலும் அந்த தவறிலிருந்து வெளியே வந்து விடுகிறோம். இனிமேல் அந்த தவறு இல்லாமல் சந்தோஷம்தான் படப்போகிறோம். அதற்காகத்தான் இந்த தவறு நடந்து விட்டது என்றும் சொல்லிக் கொள்கிறோம். உலகத்தில் எங்கேயாவது அழுதால் அந்த அழுகையால் ஆனந்தம் கிடைக்காது. ஆனால் பெருமானிடத்தில் அழுதால் அழுகையால் ஆனந்தத்தில் கொண்டு போய் விடும். ஆனால் கோவிலுக்கு போய்விட்டு ஏதோ சுற்றுலாவை போல திரும்பி வந்து விட்டால் நிஜ ஆனந்தம் கிடைக்காது. சற்று மனமுருகி நின்று அங்கிருக்கக்கூடிய புராணம் என்ன, அதில் தான் நேரத்தை செலுத்த வேண்டும். இல்லை மற்ற விஷயங்களுக்காக கோவில் இளைய தலைமுறையினருக்கு புரிய வைத்து விட்டால் அவர்களுக்கு அப்புறம் வயதாகும் போது அதில் ஒரு பற்று புனிதத்தன்மையை தெரியாமல் போகும். அதனால் எதற்கு கோவிலுக்கு போகிறோம்னு நாமும் உணர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களுக்கு எந்த தப்பான செய்தியும் கொடுத்து விடக்கூடாது. நாம் என்னென்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, புலனின்பம், கர்மங்கள், மீண்டும் மீண்டும் பிறவி, துன்பம், இதெல்லாத்தையும் சொல்லி அழுவது என்பது அழுவதாகாது. இதை போக்கும் திறன் அவருக்கு தான் உண்டு. அதனால் நீ போக்கி என்னை சந்தோஷத்துக்கு ஆட்படுத்துன்னு கேட்டுக்கொள்கிறோம். அதனால் ஏதோ ஆன்மீகம் என்றாலே வருத்தப்படுவார்கள், வேண்டிக் கொண்டே இருப்பார்கள், நாம் குற்றமே செய்து விட்டோம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். செய்த குற்றத்தை நல்லதாக எடுத்துக்கொள். அதை சொல்லாமல் விட்டால் குற்றம் குற்றமாகவே இருக்குமே, எப்படி மாறும்? அதை மாற்றிக்கொள்வதை போய் எப்படி வருத்தமாக சொல்ல முடியும்? சிந்திப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.